வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம ஒரு பேங்க்குக்கோ அல்லது நிதி நிறுவனங்களுக்கோ போய் ஏதாச்சும் ஒரு லோன் அப்ளை பண்ணுறோன்னு வச்சுங்க, அவங்கெல்லாம் கூட்டி கழித்து பார்த்து தரோன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் டாக்குமெண்ட் இது இது கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் கொண்டு போனால் கடைசியில் என்ன பண்ணுவாங்க, CIBIL score அரைவ் பண்ணி பார்த்துட்டு, சார் CIBIL score உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் உங்களுக்கு லோன் கொடுக்க முடியாது சார், உங்களுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு மண்டை காஞ்சி போயிடும். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்தோம், எல்லாம் டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தோம், கடைசியில் CIBIL score இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு மனசு கஷ்டமாயிரும். ஸோ நம்ம அந்த லோனை அவைல் பண்ண முடியாமல் போயிடும். ஒரு முக்கியமான லோனை ஒன்று போடலாம் அப்படின்னு நினச்சோம்னா இதை அவைல் பண்ண முடியாமல் போயிடும். இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியை நம்ம மத்திய நிதித்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேங்க்குக்கோ அல்லது ஒரு நிதி நிறுவனத்துக்கோ போய் ஒரு லோனை அப்ளை பண்ணுறோன்னா, அப்போது அந்த நிதி நிறுவனமோ அல்லது வங்கியோ CIBIL ஸ்கோரை கன்சிடர் பண்ணக்கூடாது, CIBIL ஸ்கோரை கேட்கக்கூடாது. CIBIL score கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி இவங்க ஒரி பண்ணிக்கக்கூடாது. CIBIL score கம்மியாக இருக்குதுன்ற காரணத்தை காட்டி அந்த லோனை தரமாட்டேன்னு மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிதி அமைச்சர் உத்தரவு போட்டிருக்காங்க, நிதி அமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இனிமேல் ஒரு வங்கிக்கோ அல்லது ஒரு நிதி நிறுவனத்துக்கோ போய் முதல்ல நம்ம லோனுக்கு அப்ளை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ தான் அப்ளை பண்ணுறோன்னாக்கா இனிமேல் CIBIL score தேவையில்லை. CIBIL score கம்மியாக இருக்குதோ, அட வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கிறோமே, அது CIBIL score கம்மியாக இருந்தால் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்ற பயம்லாம் இனி வேண்டாம். CIBIL score கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்காக லோனை மறுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக லோனை சேங்ஷன் பண்ணிடுவாங்க. இது ஒரு நல்ல செய்தி. இந்த செய்தி கிடச்சோன்னே முதல்ல நான் இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். முதல்ல முதல்ல நான் அப்போ தான் இது மாதிரி புது புது செய்தியை வந்தால் நம்ம சேனலில் கொண்டு வரோம். மற்றவங்கெல்லாம் கொண்டு வரதுக்கு லேட் ஆகும். நம்ம வந்து செய்தி கிடைச்ச உடனே வீடியோ போடணும். ஸோ உங்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.